தமிழ், தெலுங்கு படங்களில் நடித்திருக்கும் sanjana nadarajan இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ராஜ் டிவியில் நிகழ்ந்த தமிழ் பேசும் கதாநாயகிகள் வரிசையில் பங்கேற்றார். இந்த போட்டியில் இவர் மிகச்சிறந்த தமிழ் பேசும் முன்னணி நடிகைக்கான முதல் பரிசையும் தட்டிச் சென்றார். தனுஷ் நடிப்பில் வெளிவந்த ஜெகமே தந்திரம் படத்தில் ஒரே ஒரு பாடலில் ஓவர் நைட்டில் ஒபாமா ஆன இவர் அண்மையில் கார்த்திக் சுப்ராஜ் இயக்கத்தில் வெளிவந்த ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ் திரைப்படத்தில் எஸ் ஜே சூர்யாவின் நாயகியாக நடித்து ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்தார். மேலும் இவர் ஏற்கனவே நோட்டா, கேம் ஓவர், சார்பட்டா பரம்பரை ஆகிய படங்களில் சின்ன சின்ன கதாபாத்திரங்களில் நடித்திருந்தாலும் தன் சிறிய நடிப்பை சிறப்பாகவே வெளிப்படுத்தி ரசிகர்கள் மனதில் தனக்கென்று ஒரு அடையாளத்தையும் வைத்து கொண்டார். சமூக வலைத்தளங்களில் படு பிஸியாக இருக்கக்கூடிய இவர் அடிக்கடி வகை வகையான உடைகளை அணிந்து ரசிகர்களை கவரக்கூடிய வகையில் புகைப்படங்களையும் வீடியோக்களையும் வெளியிட்டு மெர்சலாக்குவார். அந்த வகையில் சமீப காலமாக அதிக கவர்ச்சி உள்ள புகைப்படங்களை வெளியிட்டு புதிய பட வாய்ப்புக்காக காத்திருக்கிறார் என்றே கூறலாம். இவர் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வெளிவந்த நெருங்கி வா முத்தமிடாதே என்ற படத்தில் துணை கதாநாயகியாக அறிமுகமாகியிருக்கிறார். இந்நிலையில் பிரபல நடிகை சஞ்சனா படுக்கை அறை மற்றும் ரொமான்ஸ் காட்சிகளில் நடிக்கும்போது இவருக்கு ஒருவித கூச்ச உணர்வு இருக்குமாம். அந்த கூச்ச சுபாவத்தை எப்படியாவது போக்கிவிட வேண்டும் என்று நினைத்து உத்வேகத்தோடு நடிப்பாராம். அதோடு அது போன்ற காட்சிகளை ஒரே டேக்கில் நடித்து முடித்துவிட வேண்டும் என்று எண்ணியிருப்பார். ஆனால் ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன் என்று சொன்னதும் அந்த கூச்ச உணர்வு கட்டுக்கடங்காமல் வந்துவிடுமாம். இதனைப் போலத்தான் சார்பட்டா பரம்பரை திரைப்படத்தில் கலையரசனோடு நடித்த லிப்லாக் முத்த காட்சியில் நிறைய டேக்குகள் வாங்கிய பிறகுதான் ஓகே செய்தார்கள் என்று தற்போது ஓப்பனாக பேசியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இவர் படுக்கையறை காட்சிகளில் நடிக்கும்போது என் உணர்வு இப்படி இருக்கும் என்று பேசிய பேச்சானது இணையத்தில் படு வைரலாகி பரவி ரசிகர்கள் மத்தியில் அதிக அளவு பேசப்பட்டு வருகிறது. இன்னும் சில ரசிகர்கள் எவ்வளவு கூச்ச சுபாவத்தோடு இருப்பவர் இது போன்ற காட்சிகளில் எப்படி நடித்தார் என்பதை கேட்டிருக்கிறார்கள். எனினும் இன்றிருக்கும் சினிமா உலகில் நிலைத்து நீடித்து நிற்க இது போன்ற காட்சிகளில் நடிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அப்படி நடித்தால்தான் திரைப்பட வாய்ப்புகள் கிடைப்பதோடு திரையுலகில் நிலைத்து நிற்க முடியும் என்பது நிதர்சனமான உண்மை. இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.